கத்தோலிக்க தேவாலயம், அதில் மிக்கேல் சமணசின் ஒய்யார சுரூபம் கனகச்சிதமாய் காட்சியளித்தது. வெண்ணிற சிறகுகளோடு சிகப்பு முதுகாடை அணிந்தபடி, கோர பசாசின் மேல் ஏறி நின்றபடி, அதன் வாயிலே வாளை பீச்சியபடி, கையிலே நியாயத்தராசை ஏந்தியபடி ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார் வான்படை தளபதியாம் அதிதூதர் மிக்கேல் ஆண்டவர். தட்டு தடுமாறியபடி ஆலயத்தில் நுழைந்தாள் ஒரு வயதான பாட்டி ஒருத்தி. நன்மரண சபையின் வாழ்நாள் தலைவி அவள். சம்மனசை வணங்கி நெஞ்சுருக ஜெபித்தாள். மிக்கேலையா, இந்த கட்டையை சீக்கிரமா எடுத்துக்கையா. பார்ட்டு பை பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு மிக்கேல் ஆண்டவரை தொட்டு தொட்டு கும்பிட்டா. இதை உத்து பார்த்தாரு ஆலய பாதிரியார் மிக்கேல் பாளைய பங்கு தந்தை சேவியர் சாமி. பாட்டியின் பக்திய மனசுக்குள்ள ரொம்ப மெச்சிக்கிட்டாரு, மனதார மெச்சிக்கிட்டாரு. ஜெபத்தை முடிச்சிட்டு நகர ஆரம்பிச்சா அந்த பக்தி பாட்டி. கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நின்னு யோசித்தா. நின்னு தீவிரமா யோசிச்சுட்டு திரும்பவும் திரும்பி பக்தியோட மிக்கேல் அதிதூதர் ஐயாட போனான். யாரும் பாக்குறாங்களான்னு இங்கிட்டு அங்கிட்டு அப்படி பார்த்துப்புட்டு அதே பக்தியோடு சம்மனசின் காலுக்கு கீழே கிடந்த சம்மனசின் ஈட்டி சொருகப்பட்ட பசாசையும் மூன்று முறை தொட்டு கும்பிட்டு விட்டாள். பசக் பசக் என்று மெனக்கெட்டு தொட்டு கும்பிட்டு விட்டார். அதிரடியாக ஆலயத்தை விட்டு கிளம்பியும் விட்டார். பார்த்த பாதிரியார் பதறிவிட்டார். தடுத்து நிறுத்தி கேட்டு விட்டார், பாட்டி சம்மனச கும்பிட்ட சரி, போற போக்குல பசாசையும் இப்படி கும்பிட்டு போறையே, ஓவரா தொட்டு தொட்டு கும்பிட்டு போறையே, ஏன் பாட்டி? தள்ளாடி நடந்தபடி அலட்டிக்காம சொன்னிச்சான் அந்த உஷார் பாட்டி. அதுவா சாமி, எப்ப இருந்தாலும் இந்த கட்டை சாகத்தான் போகுது. மோசத்துக்கு போனா சம்மனசு மிக்கேல் ஐயா பாத்துக்கட்டும், ஒருவேளை நான் மோசம் போய் நரகத்துக்கு போயிட்டா இந்த பிசாசு பாத்துக்கட்டும். ஒரு பண்பட்டவர் பகவானையும் பசாசையும் ஒரே நேரத்தில் வழிபட மாட்டார். அவன் நாலு முதலாளிக்காரனா நாண்டுகிட்டே செத்தானா. கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், ஆனால் பசாசுக்குரியதை பசாசுக்கு கொடுக்கலாமோ? No no. பதவி சாக விலகி விட வேண்டும், பதறி விலகி விட வேண்டும். ஆம், பசாசுக்கு பல்பு காட்டுபவரே பரலோகம் போவார்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட.